அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் குரோதி வருடத்தின் ஐந்தாவது மாதமான ஆவணி மாத ராசி பலன்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு காணலாம். ஆவணி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகள் திருக்கணித பஞ்சாங்கப்படி காணலாம். ஆவணி மாதம் 1 முதல் 31ஆம் தேதி வரை சிம்ம ராசியில் சிம்ம ராசியின் அதிபதி சூரியன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். இந்த ஆவணி மாதம் புதன், சுக்கிரன், செவ்வாய் 3 கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சியாளர்கள். ஆவணி மாதம் 10ஆம் தேதி சிம்மராசியிலிருந்து கன்னிராசிக்கு சுக்கிர பகவானும், ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாயும் பெயர்ச்சியாளர்கள். ஆவணி மாதம் 6ஆம் தேதி புதன் வக்கரகதியில் கடகராசிக்கு பெயர்ச்சியாகி ஆவணி மாதம் 19ஆம் தேதி சிம்மராசிக்கு மீண்டும் வருகிறார். ஆவணி மாதம் 12ஆம் தேதி புதன் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். கன்னிராசியில் கேது, ரிஷபராசியில் குரு, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி. சந்திர பகவான் பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலிருந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நகரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. இந்த ஆவணி மாதம் 9 நவகிரகங்களும் நட்சத்திர பாதம் சாரம் பெயர்ச்சியாளர்கள். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்டதை நிறைவேற்றி தர கிரக பலம் உண்டு. எல்லா ராசிக்காரர்களுமே ஆசைப்பட்டதை நிறைவேற்றி தர கிரக பலம் உண்டு. ஆவணி மாத கோச்சார பலன் பார்க்கும்போது தொழில் வேலை இந்த மாதம் நன்றாக வளர்ச்சி அடையும். அரசியல்வாதிகளுக்குள் குழப்பங்கள், சண்டைகள் அதிகமாகும். தங்கம் வெள்ளி விலை இந்த மாதம் கொஞ்சம் குறையும். காய்கறி விலை சற்று விலை உயரும். ரியல் எஸ்டேட் தொழில், வீடு, மனை, நிலம் வாங்கி விற்பனை செய்யக்கூடியவர்கள் இந்த மாதம் சிறப்பு. கனரா வண்டி வாகன தொழில் இந்த மாதம் வளர்ச்சி அடையும். ஆவணி மாத மழை பலன் பார்க்கலாம். மேகாதிபதி சுக்கிர பகவான் ஆவணி மாதம் 10ஆம் தேதி வரை சிம்ம ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். சிங்கம் போல் மேகங்கள் கர்ஜிக்கும். இடி மின்னலுடன் கனமழை பொழிய வாய்ப்புண்டு. ஆவணி மாதம் 10ஆம் தேதி கன்னிராசிக்கு சுக்கிர பகவான் நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்வார். சற்று மழையளவு குறையும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாதம் நேர் 7ஆம் வீட்டிலே கலத்தரஸ்தானத்திலே குரு செவ்வாய் 2 கிரகங்கள் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். கோச்சாரத்திலே 7வது வீட்டிலே செவ்வாய் பகவான் வரும்போது வாழ்க்கை துணையிடம் சற்று கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவுகள் ஏற்படும்.
ஒரு சிலருக்கு கண் வலி, வயிறு சார்ந்த பிரச்சனை இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புண்டு. நேர் ஏழாம் வீட்டிலே செவ்வாய் குரு ஒரே நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும்போது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் உள்ளவர்களுக்கு அதெல்லாம் இந்த மாதம் நிவர்த்தி ஆகும். செவ்வாய் வந்து சுய நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் வந்து ஆடி மாதம் உங்களுக்கு வேலை இல்லாமல் வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பதற்கு இந்த ஆவணி மாதம் நல்ல வேலை கிடைக்கும். அரசு வழியில் கூட வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. விருச்சிக ராசிக்கு 10வது வீட்டிலே தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே சூரியன் வந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வேலை உண்டு. கண்டிப்பாக இந்த மாதம் வருமானம் உண்டு. எல்லா தமிழ் வருடம் ஆவணி மாதமே விருச்சிக ராசிக்கு ஒரு நல்ல வேலை நல்ல தொழில் உண்டு. தந்தை தந்தை வழி உறவுகளுடன் நல்ல ஒற்றுமை உண்டு. அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் அரசு வேலைக்கு முயற்சி செய்யலாம். அரசியலுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த மாதம் அரசியலுக்கு முயற்சி செய்யலாம். உங்களுக்கு வந்து பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. புதிய தொழில் வியாபாரம் செய்ய வேண்டும் என்று காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த ஆவணி மாதம் பயன்படுத்தி கொள்ளலாம். ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ்ஸு வியாபாரம் இந்த மாதம் வந்து தொடங்கும் போது உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும். 10வது வீட்டிலே 10ஆம் வீட்டின் அதிபதி ஆட்சி பலம் பெறும்போது தொழில் ஜீவன கர்மாவாக இருக்கும்போது குடும்பத்தில் அல்லது பங்காளிகள் வீட்டிலேயோ வயதானவர்கள் பெரியவர்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு சரியான மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லைன்னா இறக்கும் சூழ்நிலை ஏற்படும். அவர்களுக்கு கர்ம காரியங்கள் ஏம காரியங்கள் செய்யக்கூடிய நிலை விருச்சிக ராசி என்பதற்கு வரும். விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய் ஆவணி மாதம் 10ஆம் தேதி அஷ்டமத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். கோச்சாரத்திலே செவ்வாய் பகவான் 8ஆம் வீட்டிற்கு வரும்போது வண்டி வாகன போக்குவரத்தில் மிகுந்த கவனம் தேவை. விருச்சிக ராசி அன்பர்கள் ஆவணி மாதம் 10ஆம் தேதி பிறகு வண்டி வாகன போக்குவரத்தில் மிகுந்த கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். 6ஆம் வீட்டின் அதிபதி 8ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்வது விபரீத ராஜயோகம். திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் உண்டு. நீங்கள் யார்கிட்டயாச்சும் பணம் கொடுத்து ஏமாந்துருந்தீங்கன்னா, கொடுத்த பணம் வரவே வராது அப்படின்னு இருந்தீங்கன்னா அந்த பணம் வந்து திரும்ப வரும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு தீராமல் இருக்கிறது, அந்த தீராமல் இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்லாம் தீரக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. உங்களுடைய பெயர் மதிப்பு மரியாதை கௌரவம் குறைவதற்கான வாய்ப்புண்டு. விருச்சிக ராசி அன்பர்கள் கௌரவம் குறையாமல் நீங்கள் வந்து பார்த்து கொள்வது நல்லது. ஆவணி மாதம் 10ஆம் தேதி 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு சுக்கிர பகவான் வருகிறார்.
கலத்தரக்காரகன் 11வது வீட்டிற்கு வரும்போது இரண்டாம் தார வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யலாம். இரண்டாம் தார வரன் பார்க்கலாம். இரண்டாம் தார திருமணம் நடக்கும். நண்பர்கள் அதிகரிப்பார்கள். எதிர்பாலினவர்கள் உறவு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். ஆண் பெண் நண்பர்கள் இந்த மாதம் வந்து கூடுதலாக வருவாங்க. சுப விசேஷ காரியங்கள் விருச்சிக ராசி என்பவருடைய இல்லத்தில் நடக்கும். இந்த ஆவணி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசி என்பவர்களுக்கு விரயம் குறையும், நல்ல உறக்கம் வரும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசிக்கு 7வது வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே 7ஆம் வீட்டிலே குருபகவான் வரும்போது தாராளமான பண வரவு, இனிமையான பேச்சு, கலத்தர சுகம், கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நியோன்யம் பிரியம் ஆவணி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசி என்பதற்கு ஏற்படும். கணவன் மனைவிக்குள் சண்டை போட்டு பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரலாம். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நியோன்யம் பிரியம் போகச் சுகம் உண்டு. 7ஆம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து நேர் 7ஆம் பார்வையால் விருச்சிக ராசியை பார்வை செய்கிறார். குருபகவானுடைய 5ஆம் பார்வை சுக்கிரன் கேது மேல் விழும்போது திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்தா வரன் உடனே செட் ஆகும். முதல் தாரமோ இரண்டாம் தாரமோ திருமணத்திற்குண்டான வாய்ப்பு விருச்சிக ராசி என்பதற்கு உண்டு. திருமண தோஷம்லாம் விலகி திருமணத்திற்குண்டான வாய்ப்புகள் தேடி வருகிறது. இந்த ஆவணி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் வந்து முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக வந்து குடும்பத்தில் திருமணம் நடக்கும். விருச்சிக ராசிக்கு 4வது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். இது வந்து பார்த்திங்கன்னா அர்த்தாஷ்டம சனி. சுகஸ்தானத்திலே 4வது வீட்டிலே சனி பகவான் வரும்போது வீட்டை விட்டு வெளியில் தங்கி வேலை பார்க்குற மாதிரியான நிலையெல்லாம் ஏற்படும். நண்பர்களை விட்டு பிரிகிற மாதிரி, சேமித்த பணம் விரயமாகிற மாதிரி இந்த சனி பகவான் வந்து ஏற்படுத்துவார். உடலில் வந்து நோய் நொடி தொந்தரவுகள் வரும். சொத்து பத்து நிலங்கள் வழியில் ஏதாவது விரயம் ஏற்படும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இப்படி ஏதாவது சட்ட சிக்கலில் மாட்டக்கூடிய நிலையெல்லாம் விருச்சிக ராசி என்பதற்கு இந்த சனி பகவான் வந்து ஏற்படுத்துவார். தீய வழியில் செல்லாமல் விருச்சிக ராசி என்பவர்கள் மனக்கட்டுப்பாடு தேவை. ஆவணி மாதம் 6ஆம் தேதி வரை 10வது வீட்டிலே புதன் அமர்ந்திருக்கிறார். ஆவணி மாதம் 12ஆம் தேதி வரை புதன் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். 9வது வீட்டிற்கு புதன் செல்லும் பொழுது தந்தையிடம், தந்தை வழி உறவுகளிடம் நீங்கள் வந்து அவமரியாதை ஏற்படுத்தி கொள்ளாமல் பார்த்து கொள்வது நல்லது. வீண் பழி, வீண் அலைச்சல், வீண் கெட்ட பெயரெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. ஆவணி மாதம் 19ஆம் தேதி சிம்மராசிக்கு புதன் வருகிறார். பகை, எதிர்ப்பு, நோய் விலகும். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், அரசு தேர்வு எழுதக்கூடியவர்கள் ஆவணி மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் வந்து முயற்சி செய்யலாம். விருச்சிக ராசி என்பதற்கு அரசு ஆதாயம் உண்டு. விருச்சிக ராசிக்கு 5வது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே 5வது வீட்டிலே ராகு வரும்போது மனம் நினைத்தது நடக்காது.
பிள்ளைகள் வழியிலும் பூர்வீக சொத்துக்கள் வழியிலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் தொந்தரவுகள் வந்து கொண்டே இருக்கும். உங்கள் பேச்சை உங்கள் பிள்ளைங்க கேட்காது. உங்கள் பிள்ளைங்க உங்கள் பேச்சை கேட்டால் பூர்வீக சொத்துக்களில் ஏதாவது பிரச்சனை வரும். விருச்சிக ராசிக்கு 11வது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். குரு பார்வையில் கேது இருக்கும்போது பெரிய அளவு தொந்தரவுகள் குறைவு. நீங்கள் செய்கின்ற தொழில் வேலையில் வரவேண்டிய லாபங்கள் விருச்சிக ராசி என்பதற்கு வரும். இந்த ஆவணி மாதம் 10ஆம் தேதி விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய் அஷ்டமத்திற்கு 8ஆம் வீட்டிற்கு செல்கிறார். வண்டி வாகன போக்குவரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு பல்வலி, கை கால் மூட்டு எலும்பு வலி இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் ஆவணி மாதம் 10ஆம் தேதி பிறகு விருச்சிக ராசி என்பதற்கு காட்டுகிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.